எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கையில் சில நேரத்தில் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் பாவத்தை கண்டு பயப்படுகிறத பார்க்கிறேன். பாவத்தை கண்டு மௌனமாகி விடுகிறத பார்க்கிறேன். பாவத்துக்கு எதிர்த்து நிற்க தவறி விடுகிறத பார்க்கிறேன். அதனால் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் கூட சில நேரத்தில் பாவத்தில் விழுந்து தங்கள் இருதயத்தை காயப்படுத்தி கொள்ளுகிறார்கள், தங்கள் பரிசுத்தத்தை கரைப்படுத்தி கொள்ளுகிறார்கள். இதில் இருந்து நாம் மீண்டு எழும்புவது எப்படி என்பதை தான் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். பாருங்கள், ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை பாருங்க. இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை, நீ அவருடைய மனைவியாய் இருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். கவனித்து பாருங்க, யோசேப்பு தேவனுடைய பிள்ளை, யோசேப்போடு கூட கர்த்தர் இருக்கிறார். யோசேப்பு உண்மையுள்ளவனாக வாழ்ந்து வருகிறார். ஆகவே யோசேப்பு எங்கே போனாலும் எதை செய்தாலும் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து அவனை சந்தோஷமாக வைத்திருக்கிறார். இந்த சந்தோஷத்தை கெடுக்கும்படிக்காகவும் தேவனை விட்டு அவனை பிரிக்கும்படிக்காகவும் பிசாசானவன் ஒரு தந்திரத்தை உண்டு பண்ணி அவன் வேலை பார்க்கிற எஜமான் வீட்டிலே அவருடைய எஜமானனின் மனைவியை வைத்தே யோசேப்பை வீழ்த்துவதற்கு பிசாசு திட்டமிடுகிறான். பாருங்க, போத்திபிராவின் மனைவி வந்து யோசேப்ட சொல்றா, நீ எனக்கு வேணும், வா என்னோடு பாவம் செய் என்று அழைக்கிறாள். யோசேப்பு உடனே பயந்து, ஐயோ எஜமானனுடைய மனைவி அவங்க பாவம் செய்ய கூப்பிடுறாங்க, நான் யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? நான் யார்கிட்டையாவது போய் சொன்னால் அவங்க நம்ப மாட்டாங்க, ஏன்னா நான் அடிமை, என்னதான் குற்றப்படுத்துவாங்க, என்னதான் அசிங்கமாக பேசுவாங்க, என்னதான் தப்பாக நினைப்பாங்கன்னு சொல்லி தனக்குள்ளே அதை அடக்கி புலம்பிக் கொண்டு இருக்கவில்லை. இன்னொன்று, அவங்க எஜமான், நான் அடிமை, நான் என்ன செய்ய முடியும்? அவங்க சொல்கிற வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிய தானே முடியும், நான் பலனில்லாதவன், நான் தான் அடிமையாயிற்றேன் என்று சொல்லி அவர்களுடைய பாவத்தின் வஞ்சனைக்கு அவன் இசைந்து போகவும் இல்லை, உடன்படவில்லை.
பாருங்க, நீ எஜமான் தான், நான் அடிமை தான், ஆனாலும் என்னால் உன் கூட பாவம் செய்ய முடியாது. அந்த பாவத்தை பார்த்து பேசுகிறான். இங்க பார், இந்த வீட்டில் என்னிலும் பெரியவன் இல்லை, என் எஜமான் என்னை அவ்வளவு கனப்படுத்தி வச்சிருக்கிறார். ஆனா நீ அவருடைய மனைவியா இருக்கிறாய், உன்னை தவிர வேறு ஒன்னையுமே அவர் எனக்கு விளக்கலை. அப்படி என்னை நம்பி இருக்கிற எஜமானனுக்கு நான் துரோகம் பண்ண விரும்பவில்லை. இன்னொன்று, உன்னோடு கூட இசைந்து பாவத்தை செய்துவிட்டு என் தேவனுக்கு விரோதமாய் நான் பொல்லாங்கு செய்யவும் விரும்பவில்லை. பாருங்க, தன் உத்தமத்தை காத்துக்கொண்டு அந்த பாவத்துக்கு விரோதமா பேசி அந்த பாவத்துக்கு உடன்படாதபடி தன்னை காத்து கொண்டான் என்று பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஊழியத்தின் பாதையில நான் கேள்விப்படுகிறேன், அநேக வாலிப பிள்ளைகள், சில திருமணமான பெண்கள் வஞ்சிக்கப்பட்டு பாவத்தில் விழுந்துடுறாங்க. ஒன்று அவர்களுக்குள் இருக்கிற பலவீனம், இன்னொன்று வஞ்சிக்கிற ஆவி தந்திரமாக எதிர்பாலினரை கொண்டு வந்து அந்த தேவ பிள்ளைகளோடு பேசி அந்த தேவ பிள்ளைகளை தங்களுடைய ஆசைக்கு இச்சைக்கு உடன்பட கட்டாயப்படுத்துறாங்க. பாருங்க, போத்திபாரின் மனைவி ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவள். அந்த அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி தன்னுடைய இச்சையை நிறைவேற்ற வேண்டும் என்று நினைக்கும் பொழுது யோசேப்பு அதுக்கு பயப்படவும் இல்லை, உடன்படவும் இல்லை. இதுல தான் இன்னைக்கு தேவ பிள்ளைகள் தவறுறாங்க. எப்படின்னா, அவங்க என்னிலும் பலவான், அவங்க நாலு பேருக்கு பே மத்தியில் பேர் பெற்றவங்க, அவங்க சொன்னாதான் அந்த ஊர் உலகம் நம்பும், என்ன நம்பாது அப்படின்னு சில நேரம் பாவத்தோடு பேசுறதுக்கு பயந்து அமைதியா இருக்கிறதுனால அநேகர் பாவத்துல விழுந்துடுறாங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, நீ ரட்சிக்கப்பட்டவன், நீ ரட்சிக்கப்பட்டவள். நீ வாயை மூடி அமைதியா இருக்கக்கூடாது. உனக்கு பாவ சோதனை வரும்போது, உனக்கு விரோதமாக சில மனிதர்கள் எழும்பி உன்னை மேற்கொள்ள நினைக்கும் போது நீ அமைதியா இருக்கக்கூடாது. வாயை திறந்து எதிர்த்து தைரியமா பேசினா அந்த பாவத்துக்கு உடன்படாதபடி உன்னை காத்துக்கொள்ள முடியும். அல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, இந்த காலத்துல பாவத்துக்கு விரோதமா நீங்க பேசினால் பாவம் செய்யாதபடி தப்புவிக்கப்படுவீர்கள். உங்கள் இருதயம் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருக்கும். கர்த்தர் எப்பொழுதும் உங்களோடு இருப்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை வேளையில உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, உமது பிள்ளைகளை நினைத்தருளுங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளின் கால் சறுக்காதபடி காத்துக்கொள்ளுங்க. உம்முடைய பிள்ளைகள் வஞ்சிக்கப்படாதபடி காத்துக்கொள்ளுங்க. உம்முடைய பிள்ளைகள் விழுந்து போகாதபடி காத்துக்கொள்ளுங்க. உம்முடைய பிள்ளைகளை நினைத்தருளுங்க. உம்முடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணுங்க. நன்மையினாலும் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தருக்குள் மகிழ்ந்து தைரியமாக இருந்தா பாவத்தில் விழவே மாட்டீங்க. God bless you.